மனிதனுடைய தலையெழுத்தை பற்றி அது எப்படி, எந்தெந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு என்னென்ன நடக்கும் என்று கணக்கு போட்டு சொல்லுபவர்களுக்கு தான் ஜோசியர் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி ஜோசியங்களை தன்னுடைய மகன்கள் பலன் எப்படி இருக்கின்றது, வரும் காலம் அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அந்த தாய் தெரிந்து கொள்வதில் மிக ஆர்வம் இருந்தவர் நமது புரட்சி தலைவர் அவர்களின் அம்மா. இந்த மாதிரியான காலகட்டத்தில் தன்னுடைய இளைய மகன் ராமச்சந்திரனுக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுமா என எல்லா ஜோசியரிடமும் கேட்டு வந்தார். அதே போல தாயத்து விற்பவர்களிடம் வாங்கி எம்ஜிஆருக்கு நிறைய கட்டிவிட்டிருந்தார். ஜாதகம், ஜோசியம், சாமி கும்பிடுவது, அந்த சாமிக்கு சிறப்பு பூஜை செய்து விரதம் இருப்பது, இப்படி எந்த விஷயத்தில் ஒரு காலத்தில் புரட்சி தலைவருக்கும் உண்டு. பிறகு அவருடைய வாழ்க்கையில் தாங்கிக் கொள்ள முடியாத சில சோதனை ஏற்பட்டது. அதுதான் முதல் மனைவி தங்கமணி இறந்தது. அடுத்து இரண்டாவது மனைவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு படுக்கையில் நோயாளியாகியது. அதனால் அந்த ஜாதகம் ஜோசியத்தின் மீது அவருக்கு ஈடுபாடு குறைந்தது. வளரும் காலத்தில் மக்கள் திலகத்திற்கு ஒரு பெரிய மனதிடம் நம்பிக்கையும் இருந்தது. தான் எப்படியும் வெற்றியை எட்டி பிடிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு செயல்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அவருடைய சொந்த நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது கால் உடைந்தது. இதைவிட ஒரு விஷயம், makkalthilagam கூட ஒரு படத்தில் நடித்து கொண்டிருந்த ஒரு பிரபல நடிகை கதாநாயகி, நான் உங்களை உண்மையாகவே காதலிக்கிறேன், என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டது. அப்போதுதான் தன்னுடைய கிரகத்தை பற்றி ராமச்சந்திரன் அவர்கள் நினைக்கிறார். காடாறு மாதம் நாடாறு மாதம் என்பது போல என் வாழ்க்கையில் எவ்வளவோ சம்பவங்களை சந்தித்து நீந்தி கரையேற்றி சற்று நிம்மதியாக இருக்கிறேன். நான் உண்டு என் தொழில் உண்டு என்று இருக்கிறேன். எனக்கு மீண்டும் சோதனையா என்று நினைத்தார் makkalthilagam அவர்கள். அந்த காதலை ஏற்க மறுத்தார். ஆரம்பத்திலிருந்து கடவுளிடம் எம்ஜிஆர் புகழை மட்டும் கொடு, வேறு எதுவும் வேண்டாம் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வந்தார். தாயையும் தந்தையையும் தெய்வமாய் நினைப்பவர். தந்தை தன்னுடைய மூன்றாவது வயதிலேயே இறந்து விட்டார். அதன் பிறகு தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் எவ்வளவோ சிரமங்களுக்கு இடையில் தன்னையும் தன் அண்ணனையும் வளர்த்து வந்த தன் தாய் சொல்லை தட்டாமல் மதித்து வந்தார். எம்ஜிஆரின் ஒவ்வொரு வளர்ச்சிகளையும் கண்டு எம்ஜிஆர் தாய் பெருமைப்படுவார். தாய்க்கு செய்யும் கடமைகளை அவர் தாய்க்கு தவறாமல் செய்து வந்தார். இதோடு தங்களுக்கு குருவாக இருந்தவர்களை வணங்காமல் இருப்பதும் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது நன்றி கடன் செய்ய வேண்டும் என்று தங்களுக்கு உதவி செய்த மனிதர்களிடம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவதையும் எம்ஜிஆர் அவர்கள் கடமையாக கொண்டிருந்தார். தாயத்து விற்பனை செய்பவர்களிடம் வாங்கி அவர் அம்மா நிறைய கட்டிவிட்டிருந்தார். அந்த காலத்தில் எம்ஜிஆரை பார்த்தவர்களெல்லாம் ஒரு தாயத்து வியாபாரி என்றோ தாயத்தை விற்கும் விளம்பரம்தான் என்று சொல்லும் அளவுக்கு அத்தனை தாயத்துகளையும் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி வைத்திருந்தார் அவருடைய அம்மா. எம்ஜிஆருக்கு வலது கையில் கருப்பு கயிற்றில் ஒன்றும் இடுப்பில் நாலைந்து வெள்ளி தாயத்து ஒன்றும்.
இரண்டும் தங்கத்தாயத்தில் இருந்தே தீரும். ஜோசியர் மந்திரம் கற்றவர் என்று யாரும் எம்ஜிஆர் வீட்டு பக்கம் தவறியும் வந்துவிடக்கூடாது, அவ்வளவுதான். உடனே எம்ஜிஆரின் தாயார் அவரை கொண்டு தங்கம் அல்லது வெள்ளியினால் செய்யப்பட்ட தகட்டில் சக்கரங்களை எழுதி எந்திரம் மிக்ஸ் செய்து நல்லா தயார் செய்யும்படி ஏற்பாடு செய்து விடுவார். பூஜை முதலியவை நடக்கும். ஒரு வாரம் அல்லது நாற்பத்தெட்டு நாட்கள் கழித்து அதை எடுத்து எம்ஜிஆர் கழுத்தில் இடுப்பில் கட்டி விடுவார். இத்தனையும் எம்ஜிஆருக்கு பட வாய்ப்பு கிடைப்பதற்காக, அவர் மற்றவர்களுடன் அன்போடு பழகுவதற்காக, அவர்களுக்கெல்லாம் நல்ல எண்ணம் வருவதற்காக, நட்பு வளர்வதற்காக என்று சொல்லுவார். ஒருமுறை எம்ஜிஆர் வீட்டுக்கு ஒரு ஜோசியக்காரர் வந்திருந்தார். அவர் பிரபலமானவர். கேரளாவிலிருந்து அவரது மாமன் நாராயண நாயர் அழைத்து வந்திருந்தார். அவர் எம்ஜிஆர் ஜாதகத்தை பார்த்துவிட்டு, இந்த ஜாதகத்துக்கு மூன்று கண்டங்கள் இருக்கிறது, அதிலிருந்து தப்பித்தால் ராஜயோகம்தான் என்று சொன்னார். எம்ஜிஆர் அவர்களின் அம்மாவுக்கு வியர்த்து கொட்டியது. மூன்று கண்டமா, என்ன சொல்றீங்க என்றார். அது மட்டுமல்ல, இந்த ஜாதகத்தாருக்கு மூன்று மனைவி அமையும், மூன்றாவது மனைவிதான் நீடித்து இவரோடு வாழ்வார் என்றும் சொல்லியிருந்தார். அவ்வளவுதான், எம்ஜிஆர் அம்மாவுக்கு மயக்கம் வராத குறை. அந்த ஜாதகர் சென்ற பிறகு எம்ஜிஆர் அவர்கள் வீட்டுக்கு வந்தார். பயந்து போய் இருந்த அம்மாவை பார்த்து என்ன என்று கேட்டார். உனக்கு மூன்று கண்டங்கள் இருக்கிறது, மூன்று மனைவியாம் என்று அந்த ஜாதகக்காரர் சொன்னார். அதன் பிறகு உனக்கு ராஜயோகம் கிடைக்கும் என்று சொன்னார். எம்ஜிஆருக்கு அதில் சுத்தமாக நம்பிக்கை இல்லை. அதற்கடுத்த சில நாட்களில் இயக்குனர் ராஜா சந்திரசேகர், டி ஆர் ரகுநாத் போன்றவர்களிடம் எம்ஜிஆருக்கு மன வருத்தம் ஏற்பட்டது. இவர்களிடம் எல்லாம் நன்றாக பழகுவதற்கு தானே அம்மா தாயத்து கட்டி வைத்திருந்தார், ஏன் இவரிடம் மன வருத்தம் ஏற்பட்டது என்று தன் ஆறாவது அறிவை கொண்டு யோசிக்க ஆரம்பித்தார். அப்படியென்றால் இந்த தாயத்து மந்திரம் இது எல்லாம் வேலைக்காகாதது என்று ஒவ்வொன்றாக கழற்றி எறிந்தார். அப்போதான் அந்த பிரபல நடிகை எம்ஜிஆரிடம் காதலை சொல்ல, அவர் அம்மா சொன்ன ஜோசியத்தை நினைத்து பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தாயத்துகளின் பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு முழுமையாக தொடர்பு அறுத்து கொண்டார். அப்படி அறுத்து கொண்ட நாளில் அவை சிதறி கிடந்தது. இப்போதும் எம்ஜிஆருக்கு நன்றாக தெரிகிறது. அவற்றின் மேல் நம்பிக்கை இருந்தபோது அவற்றை பார்க்கும்போது எத்தனை உயர்வாக இருந்தது, எவ்வளவு மரியாதை, அவற்றிடம் எத்தனை பக்தி, எப்படிப்பட்ட நம்பிக்கை, அவற்றின் புனிதமும் மதித்தேன். பலனற்று ஒன்றை சுமந்து கொண்டு எத்தனை நாட்கள் காட்சியளித்து விட்டேன் என்றும் எம்ஜிஆர் தெரியாமல் அவற்றை கலற்ற வேண்டி வந்தது என்று நியாயம் பட்டாலும் கூட இதை தாயாருக்கு சொல்லக்கூடாது, அவருக்கு இருக்கும் நம்பிக்கையை நாம் ஏன் குலைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் எம்ஜிஆர். இப்படி அந்த பிரபல ஜோதிடர் சொன்னது நடந்தே நடந்துவிட்டது. எம்ஜிஆருக்கு மூன்று கண்டங்கள், மூன்று கண்டங்களிலும் தப்பித்து முப்போகம் கண்ட முப்பிறவி கண்ட வள்ளலாக எம்ஜிஆர் உருவானார். அதே போல அவருக்கு மூன்று திருமணம். மூன்றாவது திருமணம் வி என் ஜானகி அவர்களுடன் நீண்ட நாள் வாழும் யோகம் கிடைத்தது. அதே போல அந்த ஜோசியர் சொன்னது எம்ஜிஆருக்கு பத்திரிகை அடித்து திருமணம் செய்யும் யோகம் இல்லை என்று சொன்னார். அதே போல மூன்று திருமணத்திலும் பத்திரிகை அடித்து ஊரை அழைத்து திருமணம் செய்ய முடியவில்லை. அது எம்ஜிஆருக்கு மனக்குறையாக இருந்தது. ராமாபுரம் தோட்டத்தில் தங்களை திருமணம் செய்து கொள்ள வைக்க வேண்டும் என்று நிறைய பேர் மணமக்கள் வந்து காத்திருந்தனர்.
எம்ஜிஆர் இங்கே சாப்பிட்டுவிட்டு இங்கே இருங்கள், எனக்கு நேரம் கிடைக்கும்போது நிச்சயமாக நடத்தி வைக்கிறேன் என்று சாப்பாடு போட்டு தங்க வைத்திருப்பார். அவர்களுக்கெல்லாம் பத்திரிகை அடிக்க முடியாமல் எம்ஜிஆருக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ அப்பொழுது திருமணம் செய்து வைத்தார். அப்போது தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் கண்டு கண்கலங்கிய நாட்களும் உண்டு. இப்படி அந்த ஜோசியர் சொன்ன மூன்று விஷயங்கள் பலித்தது. எம்ஜிஆருக்கு ராஜயோகம் கிட்டியது. ஜாதகத்தில் எப்படியோ கடவுள் நம்பிக்கையில் எந்த மதத்தையும் நம்பிக்கைகளையும் எம்ஜிஆர் புண்படுத்தியது இல்லை. தனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு என்பதை அவர் மறுத்ததும் இல்லை. நாடக கம்பெனியில் நடித்து கொண்டிருந்த போது திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை தரிசித்திருக்கிறார். மர்மயோகி படம் வெளியான போது இரண்டாவது முறையாக திருப்பதி போய் வந்ததை எம்ஜிஆரே கூறியிருக்கிறார். துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு பின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தபோது அவரது நண்பரும் தீவிர முருக பக்தருமான சாண்டோ சின்னப்பா தேவர் தினமும் கோயிலில் எம்ஜிஆர் பெயருக்கு அர்ச்சனை செய்து மருத்துவமனை சென்று பிரசாதம் கொடுப்பார். பின்னர் குணமாகி விவசாய பட படப்பிடிப்பின் போது மருதமலை சென்று முருகன் கோயிலில் சின்னப்ப தேவரால் அமைக்கப்பட்டிருந்த மின்விளக்கு வசதியும் எம்ஜிஆர் தொடங்கி வைத்தார். தனிப்பிறவி படத்தில் ஜெயலலிதா பாடும் பாடல் காட்சியில் எம்ஜிஆர் முருகன் வேடத்தில் தோன்றுவார். அது ஜெயலலிதா காணும் கனவு காட்சி. உழைக்கும் கரங்கள் படத்தில் சிலை திருட்டை தடுப்பதற்காக சிவன் போல வேடம் அணிந்து வந்து வில்லன்களை விரட்டுவார் எம்ஜிஆர். அதற்காக பரிவாரங்கள் புடைசூழ சகல மரியாதைகளுடன் ஆர்ப்பாட்டமாக அவர் கோயிலுக்கு சென்றதில்லை. பின்னாளில் படப்பிடிப்புக்காக கர்நாடகா சென்றிருந்த போது இயக்குனர் சங்கர் அவரை கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு அழைத்து சென்றார். அதன் பிறகு பலமுறை மூகாம்பிகை கோயிலுக்கு போய் தரிசித்திருக்கிறார். மூகாம்பிகை வடிவில் தன் தாயை பார்க்கிறேன் என்று எம்ஜிஆர் கூறியிருக்கிறார். எம்ஜிஆரின் கருத்துகள் கடவுள் நம்பிக்கை பற்றிய அவரது தெளிவான சிந்தனையை காட்டியது. அந்த பேட்டியில் பக்தி பரிசுத்தமானது, பக்தன் பரிசுத்தமானவன். முன்பெல்லாம் மக்கள் கடவுளை தங்கள் மனதில் வைத்திருந்தார்கள். இப்போதோ கடவுள் கோயில்களில் இருப்பதாகத்தான் நினைக்கிறார்கள். இதனால் தான் பிரச்சனைகளை வந்தன என்று எம்ஜிஆர் கூறியிருந்தார். எம்ஜிஆர் ஒருபோதும் தன்னை நாத்திகராக காட்டிக் கொண்டதில்லை. எல்லோரையும் தனது சொந்தங்களாக கருதிய எம்ஜிஆர் நடித்த தொழிலாளி படத்தில் அவர் பாடி நடித்த அருமையான பாடல் இது. ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி.